புத்தர் தான் மெயின். புத்தர் தான் அங்க புத்தருக்கு தான் வருமானம்.
போட்டு செடி ஒரு வேலை
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழின் தம்பிகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
நம்மையெல்லாம் தலைநிமிர செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கையை தன் கையில் ஏந்தி யாரிடமும் சமரசம் செய்ய செய்து கொள்ளாமல் தன்னுடைய இறுதி மூச்சு வரை கொள்கை பிடிப்போடு வாழ்ந்தவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். எத்தனையோ ஏழை எளிய மக்களுடைய உரிமைகளுக்காக பாடுபட்டவர், எத்தனையோ எளிய மாணவர்களை வழக்கறிஞராக மாற்றியவர், எத்தனையோ ஏழை குடும்பத்தை சார்ந்த மாணவர்களை இன்ஜினியராக படிக்க வைத்தார். இப்படி சென்னையை சுற்றி பல்வேறு பகுதியில் யாரெல்லாம் கல்விக்கு உதவி தேவை தேவையோ, யாரெல்லாம் படிக்க முடியாத சூழல் இருந்ததோ அவர்கள் அனைவரையும் கல்வி கொடுத்து அனுப்பி படிக்க வைத்து ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சியை உருவாக்கிய நம்முடைய கல்வி தந்தை தான் நம்முடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அப்படியாப்பட்ட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இந்த சமூக விரோத கும்பல் ஏன் திட்டமிட்டு கொலை செய்தது என்று சொன்னால், இந்த சமுதாயத்துடைய விடுதலைக்காகவும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு கருத்தியலாக ஒரு கோட்டில் இணைய வைத்து அவர்களை அறிவுபூர்வமாக சிந்திக்க வைத்து, குறிப்பாக இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சூத்திரர்களை, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை பௌத்தர்களாக மாற்றிய ஒரு பெருமை, ஒரு பங்கு தமிழ்நாட்டில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மட்டுமே உண்டு.